திமுக - காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மக்கள் மீதான வரிகள்தான் அதிகரிக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார்.
கோவை கொடிசியா மைதானத்தில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியாவின் பாதுகாப்பில் மத்திய அரசு தீவிர கவனம் செலுத்தி வருவதாகவும், ஆனால் எதிர்க்கட்சிகளுக்கு நாட்டை பற்றி எந்த கவலையும் இல்லை என்று கூறினார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை பயங்கரவாதிகளுக்கு சந்தோஷத்தை கொடுத்துள்ளதாக விமர்சித்த மோடி, காங்கிரசின் தேர்தல் அறிக்கையில் நடுத்தர மக்கள் பற்றி ஒரு வார்த்தை கூட குறிப்பிடப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். திமுக - காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களித்தால் மக்கள் மீதான வரிகள்தான் அதிகரிக்கும் என்றும், காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நமது பாரம்பரியத்தை அழித்து விடுவார்கள் என்றும் கூறினார்.
A vote for Congress and DMK is a vote for higher taxes. I am not saying this. Their own leaders are saying so.
தொடர்ந்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, காங்கிரஸ் திமுக கூட்டணி பெண்களுக்கு எதிரானது என்றும் குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். GST வரி விகிதம் மேலும் எளிமைப்படுத்தப்படும் என்றும், ஜவுளி தொழிலில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என்றும் கூறினார். கேரளாவில் காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் அரசியலுக்காக சபரிமலை விவகாரத்தை பயன்படுத்துகின்றனர் என்றும் மோடி குற்றம் சாட்டினார். முதல் முறை வாக்காளர்கள் நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வாக்களிக்க வேண்டும் என்றும் மோடி கேட்டுக்கொண்டார். முன்னதாக பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, எதிர்க்கட்சிகளால் இதுவரை பிரதமர் வேட்பாளரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும், ஸ்டாலின் மட்டும்தான் ராகுலை பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்துள்ளதாகவும் விமர்சித்தார். தொழில் வளமிக்க மாநிலமாக தமிழகம் மாற வேண்டும் என்றால் மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி வர வேண்டும் என்றும் கூறினார். 40 தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று முதலமைச்சர் பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்தார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்று அறிவித்து விட்டோம். அதே நேரத்திலே எதிரணியில் இருக்கின்றவர்கள் தேடி தேடி பார்த்து பிரதமரை பார்க்கின்றார்கள். இதுவரை பிரதமரை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மட்டும் காங்கிரசுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவரோடு இருக்கின்ற கூட்டணியில் இருக்கின்ற அங்கம் வகிக்கின்ற கட்சிகளெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொருவரும் பிரதமராக வேண்டும் என்று நிலைப்பாட்டில் இருக்கின்ற காரணத்தினாலே அங்கே ஒரு ஒற்றுமை இல்லை.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் பல்வேறு கட்சித் தலைவர்கள் உச்சகட்டத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். செய்திப்பிரிவு, News7 Tamil.